அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சான்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ஓனர் சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. A C, power steering, power window, alloy wheels வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, லோ ப்ரைஸ்லேயே கொடுத்துடலாம் சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், ஒன்றே கால் ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளை சப்ஸ்கிரைபர் கோசம் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். வண்டி பாருங்கள். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுவாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லொக்கேஷனில் போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வந்துடும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி நம்பர் பாருங்கள், T N zero nine A S zero seven two zero. Body line உங்களுக்கு தெளிவாக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் அந்த டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் வேலைன்ற எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். அலாய் வீல்ஸோட இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாடி லைன் தெளிவாக இருக்குது வண்டி. கிலோமீட்ரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஓடிக்குது. செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது பாருங்கள். ஏசியும் ஒர்க்கிங் சார் இந்த வண்டியில். ஸோ இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லிடுறேன் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு ஓனர், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். A C, power steering, power window, alloy வீல்ஸோட வந்துடும். செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்களோட இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கோசம் இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு. நீங்கள் திங்கக்கிழமை வந்து இந்த வண்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு ஓகேன்னா நான் கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி இருக்குது சார். ரெண்டாயிரத்தி மூணு சாண்ட்ரோ ஒன்று இருக்குது, அதையும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன், பார்த்துங்க. எர்டிகா இருக்குது, ஷெவர்லெட் என்ஜாய் இருக்குது, நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துகிட்டே இருக்கும். அதேமாதிரி நிறைய பேர் குவாலிஸ் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று எஃப்சி ஒன்றரை வருஷம் லைவில் இருக்கிற வண்டி, நாலு டயரும் புது டயர் போட்டுக்கிறாங்க. சீட் கவர் எல்லாமே புதுசாக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணுறோம், பார்த்துங்க. ஸ்விஃப்ட் டிசைர் கேட்டிங்க, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது. நிறைய வண்டிங்க இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.